வணக்கம். அதிகாரம் 45, பெரியாரை துணைக்கோடல். குறள் எண்:449. முதலிலார்க்கு ஊதியம் இல்லை மதலையான் சார்பிலார்க்கு இல்லை நிலை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். முதலிலார்க்குன்னா முதல், அதாவது முதல்ல என்னென்னா ஒரு தொழில் தொடங்கணும்னா மூலதனம் வேணும். அந்த முதலீடு செய்யாதவர்க்கு ஊதியம் இல்லை. அப்படி முதலீடு செய்யாமல் இருக்கக்கூடிய வணிகர்களுக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கு ஆதாயம் இருக்காது. முதலீடு செஞ்சால் தான் வருமானமே வரும். சரி, அதே போன்று அதை தான் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். மதலையான்னா தூண் அப்படின்னு அர்த்தம். அதாவது அந்த தூண் எதுக்காக உபயோகப்படும்? தாங்குவதற்கு. தன்னை தாங்குவதற்கு சார்பிலார்க்கு துணை இல்லாதவர்க்கு, தன்னை தாங்கக்கூடிய துணையானது இல்லாதவர்க்கு இல்லை நிலையான வாழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்லேருந்து, வணிகர்கள் எப்படி முதலீடு இல்லாமல் இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஆதாயம் இல்லாமல் போகுமோ, அதுபோல தன்னை தாங்கக்கூடியவர்கள் தன்னிடம் இல்லாத போது தனக்கு நிலையான வாழ்வு அமையாது இருக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: மூலதனம் செய்யாத வணிகர்க்கு லாபம் இருக்காது. அதுபோல தன்னை தாங்குகின்ற துணை இல்லாதவர்க்கு நிலையான வாழ்வு இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.